ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு ஒரு சூப் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்மளுக்கு ப்ரெக்னென்சி டைமில் நிறைய iron calcium தேவைப்படும். இதில் ராகி முருங்கைக்கீரை சேர்த்து பண்ணுறதுனால iron calcium அதிகமாகிறதுக்கு சப்போர்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் வயிற்றுக்குள்ளே இருக்கிற பாப்பாவோட க்ரோத்துக்கும் அவங்களோட போன் டெவலப்மெண்ட்டுக்கும் நல்லா சப்போர்ட் பண்ணும். இது எப்படி பண்ணுறதுன்னு இன்றைக்கி பார்க்கலாம். இது வந்து நீங்கள் மார்னிங் டைமில் ஒரு 11 o'clock அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனா ஈவினிங் 4 o'clock எடுத்துக்கலாம். நைட் டைமில் ஸ்கிப் பண்ணிடுங்க. ஒருவேளை உங்களுக்கு ஜெஸ்டேஷ்னல் டயபெட்டிஸ், அதாவது ப்ரெக்னன்சி டைமில் உங்களுக்கு சுகர் இருந்தது அப்படின்னா நீங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த சூப் எடுத்துக்கலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க. இது நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிடுங்க. இது வாஷ் பண்ணிவிட்டு அது கூடயே கொஞ்சம் வெங்காயம், பூண்டு தோல் நீக்கி வச்சுக்கோங்க. கொஞ்சம் சீரகம், மிளகு, இது ரெண்டையுமே நல்லா இடிச்சிட்டு அது கூடயே பூண்டு வெங்காயமும் சேர்த்து நல்லா இடிச்சிருங்க. இப்போ வந்து கொஞ்சமாக ராகி மாவு எடுத்துக்கோங்க. அதில் வந்து தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. உங்களுக்கு நல்லா கட்டியாக வேணும்னா நீங்கள் நிறைய ராகி மாவு கூட சேர்த்துக்கிறலாம், நல்லது தான். ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் இடித்து வச்ச மிளகு, வெங்காயம் அதையெல்லாம் சேர்த்து லைட்டாக வதக்கிடுங்க. அது கூடயே கொஞ்சம் தக்காளி, முருங்கைக்கீரை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தக்காளி வேணும்னா நீங்கள் வேண்டாம்னா அவாய்ட் பண்ணிடலாம். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடயே உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறமா நம்ம கரைச்சி வச்ச ராகி மாவையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒன்றுலேருந்து 2 விசில் வந்து நீங்கள் விட்டுறலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிருச்சு. இந்த சூப் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் குடிக்கிறதுக்கு. இதில் வந்து நீங்கள் கொஞ்சமாக பெப்பர் தூள், அதுக்கப்புறம் மல்லி இலை ரெண்டும் சேர்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.